பிரம்மபாபா மதுபனில் அந்த காலத்தில் பெரிய அளவில் வசதிகள் இல்லை, பெரிய அளவில் என்றில்லை, எந்த வசதிகளுமே இல்லை இப்போது உள்ள மாதிரி. ஆனால் அவருக்கு அந்தளவு தூர நோக்கு இருந்துள்ளது. மதுபன் வளாகத்தில் தானே இருந்து அந்த சிறு கல்லுகளையும் துண்டுகளையும் தன்னுடைய கையால் பொறுக்கி கொண்டிருப்பார். ஏனென்று கேட்டால், எதிர்காலத்தில் இறைவனை சந்திக்க நிறைய குழந்தைகள் வருவார்கள். அவர்களுடைய குழந்தைகளில் இந்த கல் பட்டு அவர்களை அசௌகரியப்படுத்தக்கூடாது என்ற மாதிரி அந்த சிறிய விடயங்களை அவர் செய்து கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு ஒரு எதிர்காலத்தை பற்றிய தெளிவு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கேள்விப்பட்டுள்ளோம், பிரம்மபாபா இருக்கிற காலம் வரை யக்ஞாவில் நிதி என்பது மிகவும் சிரமமான விடயமாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் ஓரளவுக்கு சிறந்த முறையில் வந்தவர்கள் பராமரிக்கப்பட்டாலும் கூட பிற்காலத்தில் நிதி என்பது சிரமமான விடயமாக இருந்துச்சு. இது தொடருமா இல்லையா என்கின்ற சந்தேகம் சூழ உள்ளவர்களுக்கு இருந்துச்சு. ஆனால் பாபாவினுடைய சிந்தனையில் எதிர்காலத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வருவார்கள், நன்மை அடைவார்கள், அவர்கள் எந்தவித அசௌகரியத்தையும் உணரக்கூடாது என்கின்ற மேன்மையான சிந்தனைகள் இருந்துச்சு. அதனால்தான் அவர் அந்த சிறிய விடயத்தையும் பெரிய உணர்வுகளுடன் செய்தார். அதாவது இந்த கல்லுகளை எடுத்தது. அதே மாதிரி எங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். இது இறை பணி, எங்களோட அர்ப்பணிப்பு ஒருபோதுமே வீண் போகாது. ஏனென்றால் நிச்சயமாக நல்ல பணி நல்ல விளைவை கொடுத்தாக வேண்டும். ஆகவே நான் செய்கின்ற செயல் சிறிய செயல்களாக இருந்தாலும் கூட உன்னதமான உணர்வுகளை கொண்டிருப்பதன் மூலம் என்னாலும் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க முடியும். அதாவது தூரநோக்கு சிந்தனையை விருத்தி செய்யக்கூடியதாக இருக்கும். இதுவும் மிக முக்கியமான விடயம். இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்தில் நாங்கள் மற்றவர்களின் கருத்துக்களின் ஆதிக்கத்தினுள் சென்று விடுவோம். ஏனென்றால் ஆன்மீக வாழ்க்கையில் தடை வருவதென்பது தவிர்க்க முடியாது. ஆனால் தூரநோக்கு சிந்தனை மூலம் அனைத்து தடைகளையும் தகர்க்க முடியும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।